ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் R D S Rajadurai. Welcome back to our channel வீடு வீட்டுமனை சந்தை. கோயில்களின் நகரமான நம்ம கும்பகோணத்தில், அதுவும் பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியாவில் உங்களுக்கு வீடு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? அதுவும் கேட் கேட்டட் கம்யூனிட்டியில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டியான உள்ள பிளாட்ஸில் உங்களுக்கு வீடு தேவையா? இப்போ உங்களுக்காக நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம கும்பகோணத்தில், நம்ம திருபுவனத்தில் உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம் அழகான ஒரு டூப்ளஸ் மாடல் வீடு தான் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. வாங்க நம்ம வீடியோட வீலாக் போகலாம். ஹாய் வியூவர்ஸ், இவ்வளோ நேரம் பார்த்து உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்த வீடு இந்த வீடு தான். ஓகேங்களா? இது எங்கே இருக்குன்னா பார்த்தீங்கன்னா நம்ம திருபுவனத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் கார்னர் பிளாட்ல உங்களுக்கு அமைஞ்ச வீடு தான் இந்த வீடு. நார்த் ஈஸ்ட் கார்னர் பிளாட்ல உள்ள இதில் தான் உங்களுக்கு இந்த இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்த வீட்டோட நம்ம மெயின் டோர், அதாவது வீட்டோட ஃப்ரண்ட் மெயின் டோர்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டோட ஈஸ்ட் ஃபேஸிங்ல அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம வீட்டோட இது வரைக்கும் வீட்டோட வெளியில பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ள போறோம். இதோட ஹேண்ட் டிரைவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு கலர்ல பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் இப்போ நம்ம வீட்டுல இருந்து மெயின் டோர் வந்தோம்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்க்க போற வந்து பார்த்தீங்கன்னா ஹால், அதாவது லிவிங் ஹாலோட நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஹால்லே பார்த்தீங்கன்னா ஒரு வெண்டிலேஷன் விண்டோ கொடுத்துருக்கோம், இந்த உட்டன் கிளாஸ் டைப்ல. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸ்ல ஹால் பண்ணியிருக்கோம். ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹால்லே பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன், அதாவது கிச்சன் பண்ணியிருக்கோம். கிச்சன் கிச்சன் ஸ்லாப் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்ல அமைஞ்சிருக்கு. இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு கிச்சன்ல அழகான மிக்சி கிரைண்டர் போடுற மாதிரி உங்களுக்கு சுவிட்ச் பாக்ஸ் ஆறு சுவிட்ச் போட்டு நம்ம கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினொன்னுங்கிற சைஸ்ல நம்ம கிச்சன் சைஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் கிச்சன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடுக்கான டோர் இங்கே நம்ம கிச்சன்லேயே பண்ணியிருக்கோம். இதுதான் ஓகேவா?
நெக்ஸ்ட் எதை சொல்லுவா, கிச்சன்லேயே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு நமக்கு போர் நமக்கு இங்கேயே கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு வாஷிங் மிஷின், அதாவது வாஷிங் மிஷின் செட்டப்பும் இங்கேயே பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம வாங்க நம்ம வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பார்ப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் முன்னாடியே உங்களுக்கு ஒரு காமன் டாய்லெட், அதாவது யூபிவிஎஸ் டோர் பண்ணி செட்டப்ல உங்களுக்கு காமன் டாய்லெட் கொடுத்துருக்கோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கான மெட்டீரியல்ஸ் எல்லாம் இங்கே கொஞ்சம் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் பார்த்தீங்கன்னா செவன் ஃபீட்ல வால் டைல்ஸ் நம்ம பதிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா shower provision, wash wash basin, next பார்த்தீங்கன்னா ஹீட்டர் ப்ரொவிஷன், வெண்டிலேஷன் விண்டோ, அது இல்லாமல் இந்தியன் கிளாசெட்ல நமக்கு டாய்லெட் கொடுத்துருக்கோம். இப்போ நமக்கு நார்த் ஃபேசிங்ல ஒரு ரூமும் சவுத் ஃபேசிங்ல ஒரு ரூமும் நம்ம இங்கேயே கொடுத்துருக்கோம். வாங்க நார்த் ஃபேசிங்ல ஒரு ரூமை பார்ப்போம். அழகான அழகான செகண்ட் குவாலிட்டி ஃப்ளஷ் டோர் இங்கே கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் சீலிங்ல லோ சீலிங்ல உங்களுக்கு திங்ஸ் வைக்கிறதுக்கு ஏரியா கொடுத்துருக்கோம். அது ஃபுல்லா அது இல்லாம நெக்ஸ்ட் நமக்கு ஸ்பாட் லைட் நாலு சைடுல நமக்கு ஸ்பாட் லைட் செட்டப் கொடுத்துருக்கோம். ஏசி ப்ரொவிஷன், அது இல்லாம நம்ம பெட்லயே நம்ம பெட்டு பெட்டுக்கான நமக்கு சுவிட்ச் பாக்ஸ் கொடுத்துருக்கோம். வெண்டிலேஷன் விண்டோ, அதாவது நாலுக்கு மூணுங்கிற சைஸ்ல வெண்டிலேஷன் விண்டோ கொடுத்துருக்கோம். வாங்க வீட்டோட செகண்ட் பெட்ரூமை பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டோட செகண்ட் பெட்ரூம், அதாவது செகண்டரி பெட்ரூம் ஒரு சின்ன சைஸ் தான். இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழுங்கிற சைஸ்ல ஒன்பதுக்கு ஏழுங்கிற சைஸ்ல இந்த நமக்கு செகண்டரி ரூம் கொடுத்துருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா இதுலயும் உங்களுக்கு சின்ன பெட் போட்டுக்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்டெடி ஹாலாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்பதுக்கு ஏழுங்கிற சைஸ்ல இந்த நம்ம மாஸ்டர் பெட்ரூம் செகண்டரி பெட்ரூம் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் இதுலேயும் உங்களுக்கு ஏசி ப்ரொவிஷன், அது இல்லாமல் வென்டிலேஷன் விண்டோ, உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருக்கோம். வாங்க மக்களே, இப்போ நம்ம டியூப்ளஸ் மாடல்னு சொன்னதுல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோம்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா ரேட்டோட கொடுக்குறோங்க. ரிஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோங்க. இந்த சைட் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டு மனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், உங்கள் பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
First floor போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகும்போது நம்ம ஸ்டெப்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ் ஒர்க்ல can drive கொடுத்துருக்கோம்.
ஸ்டெப்ல போகலாம் உங்களுக்கு, அதாவது நார்த் ஃபேஸிங்ல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். அதுவும் கிளாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் கிளாஸ்ல நீங்க இங்க இருந்து பார்க்கும் போகும்போதே உங்களுக்கு வியூஸ் உங்களுக்கு நல்லா இருக்கும். மழை மழை டைமோ வெயில் டைமோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நீங்க பார்க்கும்போது நல்ல வியூஸ் கிடைக்கும் வியூவர்ஸ். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல கார்டன் ஏரியாவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய கார்டன் ஏரியாவாக கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் இதுல ஒரே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் தான் பண்ணியிருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு நார்த் ஃபேஸிங்ல உள்ள ஒரு டோர்ல பண்ணியிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா வித் அட்டாச்சு ப்ரொவிஷனோட இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வீட்டில் பால்கனி செட்டப்பும் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் எம்எஸ் ஸ்கொயர் ராட்ல உங்களுக்கு ஹேண்ட் டிரைவ் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம்ல உங்களுக்கு சொல்லவா பேசவா பேச ஈவினிங் டைம்ல ஒரு ஒரு ஸ்டூலாக ஒரு சேர் போட்டு இங்கே உட்காந்திங்கன்னா உங்களுக்கு வேற லெவலில் உங்களுக்கு கா காற்று நல்லா காற்றோட்டமாக கிடைக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு நம்ம லேஅவுட்ஸ்குள்ளே எவ்வளோ பிளாட்ஸ் அவைலபிள் இருக்குங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன், வீடியோவில் எண்டில் சொல்கிறேன். அது இல்லாமல் வீடு அடுத்தடுத்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க நம்மளோட கஸ்டமர்ஸ் எல்லாரும். உங்களுக்கு இந்த இடத்துல வீடு கட்டணும், அது இல்லாமல் இந்த இடத்துல உங்களுக்கு லேண்டு வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் இது நீங்கள் ஒரு பூஜாஸ் கூட நம்ம நம்ம பூஜா யூனிட்ஸ் செட் பண்ணி நம்ம பூஜா யூனிட்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க வியூவர்ஸ், நம்ம வீட்டோட அடுத்த மாஸ்டர் பெட்ரூம், அதாவது இருக்கிறதுலே இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய மாஸ்டர் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம்னு சொல்லலாம். பத்துக்கு பதினொன்னுங்கிற சைஸ்ல நம்ம இந்த மாஸ்டர் பெட்ரூம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லி பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் அட்டாச் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஃபீட்ல பார்த்தீங்கன்னா வால்டேஜ் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது இது பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கிளாஸ் செட்ல நம்ம பண்ணியிருக்கோம். ஹேண்டர், ஹீட்டர், ஷவர் ப்ரொவிஷன் பார்த்தீங்கன்னா ரெடியூசர், நெக்ஸ்ட் யூபிவிஎஸ் டோர் கொடுத்துருக்கோம். சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் சைஸ்ல ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் இது லோ சீலிங் உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணாம இருக்கு. நீங்க வேணும்னா நம்ம கபோர்ட் ஒர்க் பண்ணிக்கலாம். அதெல்லாம் வாங்க வியூவர்ஸ், இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து ஸ்டேர்கேஸ்ல இருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா டைரக்டா நம்ம ஓப்பன் பேஸ்க்கு வந்துடும். அதாவது பத்துக்கு பதினெட்டுங்கிற சைஸ்ல ஓப்பன் பேஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற லெவல்ல உங்களுக்கு லுக்கு கொடுக்கும். பார்த்தீங்கன்னா இங்க பார்த்தீங்கன்னா சுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரம், விவசாயம், வீடு லேஅவுட் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு லேஅவுட் அடுத்து அவைலபிள் இருக்கு. அடுத்து நெக்ஸ்ட் நமக்கு வீடு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். அது இல்லாம டெரஸ் போகிறதுக்கு ஒரு ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா எம்எஸ் ஸ்டீல்ல ஸ்கொயர் ராட்ல கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம வீட்டோட டெரஸ்ல இருக்கோம். இப்போ டெரஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் டேங்க் கொடுத்துருக்கோம். வாட்டர் டேங்க் ஸ்டோரேஜ் இல்லாமல் ஸ்டாண்டர்டும் நம்ம பண்ணியிருக்கோம்.
இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருந்த வீடு இது எங்கே இருக்குன்னா பார்த்தீங்கன்னா நம்ம திருபுவனத்தில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடோட லேண்ட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு. இந்த வீட்டோட பில்டப் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபதுங்கிற சைஸில் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இந்த வீடு பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் கார்னர் பிளாட்ஸில் அமைஞ்ச வீடு. வீடோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங்கில் தான் நீங்கள் மக்கள் அதிகமாக எதிர்பார்த்த ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கும். வீட்டோட போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கும். இந்த வீட்டோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்சம். இந்த ஃபர்தராக இந்த வீடு உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடு வீட்டுமனை சந்தை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்டிஎஸ் ராஜதுரை. இது நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தை.